உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் கோடான கோடி கொங்கு வேளாள கவுண்டரின மக்களுக்கு எங்கள் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கொங்கு மக்கள் முன்னணியின் தலைவர் வீரமிகு ஆறுமுக கவுண்டர் அவர்கள் நம்முடைய வேளாளர் சாதி பிரச்சனைக்கு எடுத்து வரும் நடவடிக்கைகளும், இப்பிரச்சனையில் கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கு வரும் பாதகங்களும், வேளாளர் பற்றிய வரலாற்று தகவல்களும் இக்காணொலியில் பார்ப்போம். முதல் கட்ட நடவடிக்கையாக பாஜகவை கண்டித்து அறிக்கை விடப்பட்டு பலத்த எதிர்ப்பு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கொங்கு மண்டலம் முழுவதும் பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சியை கண்டித்து சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டு நமது வேளாளர் சாதி பெயரை தர எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொங்கு மக்கள் முன்னணியின் நிர்வாகிகள் அந்தந்த கிராமப்புற கொங்கு வேளாள கவுண்டர் இனத்தை சார்ந்த மக்களை அணுகி வேளாளர் பெயரை வேற்று சாதிக்கு கொடுத்தால் வரும் பாதகங்களை பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பாரதம் முழுவதும் நாகர்கள் என்று அறியப்பட்டு இந்த நிலப்பரப்பு முழுவதும் பரவி வாழ்ந்த இந்திய நிலத்தின் தொன்மையான ஒரே இனம் தமிழர்கள். தமிழ் நிலத்தின் தொன்மையான குடிகளில் ஒன்றான வெள்ளாளர் வேளாளர் என்று அறியப்படுகிற சாதிகளுக்கு அன்றைய தமிழக மன்னர்களான சேர சோழ பாண்டியர்கள் ஆண்ட நிலப்பரப்பு முழுவதும் மற்றும் இன்றைய தமிழகத்திலும் ஈழத்திலும் என கல்வெட்டுகளும் பட்டயங்களும் சான்றுகளும் தொல்லியல் துறையால் அங்கீகரிக்கப்பட்ட ஆவணங்களாக இருக்கின்றன. இது முதல் நிலை ஆதாரமாகும். சங்க இலக்கியங்களிலும் வேளாளர்கள் பற்றிய ஏராளமான பதிவுகள் செய்யப்பட்டுள்ள செய்திகள் உள்ளன. இவ்வாறு பூர்வகுடி தமிழர்களுக்கு இன்றைய சாதி பெயரிலேயே பல இலக்கிய கல்வெட்டுகளும் செப்பு பட்டயங்களும் உள்ளது. ஒரு சாதி வேறு சாதியரின் பெயரை கேட்பதையோ பயன்படுத்துவதையோ எந்த தமிழ் சாதியும் ஏற்காது. கொங்கு வேளாள கவுண்டர்களின் ஒரு கூட்டத்தின் பெயரான தேவேந்திர கூட்டத்திற்கு கல்வெட்டு ஆதாரங்களும் உள்ளது. அதன் நீட்சியாகவே தேவேந்திரகுல வேளாளர் என செப்பு பட்டயம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிந்து சமவெளி நாகரீகம் ஆரியர்களின் நாகரீகம் என சொல்லிக் கொண்டிருக்கும் நிலையில் அது தமிழர்களின் நாகரீகம் என்ற தரவுகள் கிடைக்கப்பட்டுள்ளதை அறிவோம். தமிழர்களின் தொன்மையான பூர்வ குடிகளில் ஒன்றான கொங்கு வேளாள கவுண்டர்களின் நாகரீகம் என பதிவு செய்துள்ளார் மதிப்புக்குரிய திரு பாலகிருஷ்ணன் ஐ ஏ எஸ் அவர்கள். தக்க சான்றுடன் ஊர் பெயர்களும் கூட்ட பெயர்களும் என மறுக்க முடியாத ஆதாரங்கள் கிடைக்கப்பட்டுள்ளன. சிந்து சமவெளி நாகரீகம் ஆறாயிரம் வருடங்கள் பழமையானது என்பதை நாம் அறிவோம். கொங்கு வேளாள கவுண்டர்கள் இந்திய நிலப்பரப்பு முழுவதும் பரவி வாழ்ந்து கோலூற்றியவர்கள் என்பதில் நாம் பெருமை கொள்வோம். இந்திய நிலத்தின் தொன்மையான ஆன்மீகம் தமிழர்களிடம் தோன்றிய சைவமே ஆகும். வேளாளர்களின் முன்னோர்கள் அரும்பாடுபட்டு கட்டி காத்த ஆதீனங்களே ஆகும். பல ஆரிய இஸ்லாமிய கிறிஸ்துவ படையெடுப்புக்கு பிறகும் சைவத்தை நிலைநிறுத்த செய்துள்ளது இந்த வேளாளர் ஆதீனங்கள் தான் என்பதை தமிழர்கள் உணர வேண்டும். ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெருவுடையார் கோவில் குடமுழுக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் ஆகம விதிப்படி தமிழ் வேத அறநெறி நூல்கள் கொண்டு செய்யப்பட்டது. கடந்த ஆண்டு தமிழர்களின் உச்சகட்ட எழுச்சியின் பொருட்டே தமிழில் குடமுழுக்கு நடைபெற்றது. மூவேந்தர்கள் வளர்த்தது சைவம். அச்சைவத்தை இன்று வரை காப்பவர்கள் வேளாளர்கள். வேளாளர் சாதி பெயரை பள்ளர்கள் கேட்பதால் வேளாளர்கள் ஆதீனங்களுக்கும் அதன் கோட்பாடுகளுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை வரும் என்பதை தமிழர்கள் உணர வேண்டும். மற்ற சாதிகளும் விவசாயத்தை தொன்று தொட்டு செய்து வருகிறது. அச்சாதிகள் எல்லாம் தன் மரபு பெயரை தாங்கி வாழும் பொழுது ஒரு சமுதாயம் மட்டும் வெள்ளாளர் சாதி பெயரை கேட்பது என்பது உள்நோக்கம் கொண்டதுதான். பல ஆயிரம் ஆண்டுகளாக மரபு பெயராக வாழ்வியல் பண்பாடு கலாச்சாரத்தை தாங்கி வருகிற ஒரு சமுதாயத்தின் பெயரை பள்ளர் சமுதாயம் கேட்பது இந்த வரலாறுகள் அனைத்தையும் தன்வசப்படுத்தும் செயலாகும். பள்ளர் சமுதாயத்திற்கான வரலாறு மரபு வழி பெயராக பள்ளர் மல்லர் என இருக்கையில் அடுத்த சாதியின் மரபு பெயரை கேட்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து ஏற்பட்டது? பிராமணர்கள் எப்படி மடங்கள் அமைத்து சமஸ்கிருத வேத மதத்தை முதன்மையாக பரப்புவது போல வேளாளர்கள் ஆதீனம் அமைத்து தமிழர்களின் தொன்மையான சைவத்தை வளர்த்தார்கள். பிராமணர்கள் எப்படி பிராமண மடங்களை இயக்க முடியுமோ, அதன் ஆன்மீக நெறிகளை கட்டமைக்க முடியுமோ, லிங்காயத்துகள் எப்படி லிங்காயத்து மடங்களை இயக்க முடியுமோ, அப்படி வேளாளர்கள் மட்டுமே வேளாளர் மடங்களை இயக்க முடியும். அவ்வாறு சரியான நோக்கத்தோடு கட்டமைத்த நெறிகளை கொண்டு பல்லாயிரம் ஆண்டுகளாக இயங்கி வருகிறது வேளாளர் ஆதீனங்கள்.
வேளாளர் என்னும் சாதி பெயர் வேளாளர்களின் மரபு குலச்சொத்தாகும். வேளாளர் என்னும் பெயரை மாற்று சமுதாயம் கேட்பது என்பது ஒரு வகையில் இன அழிப்பாகும். வரலாறு அற்ற இனம் அடிமைப்பட்டு போகும். வேளாளர்கள் சாதிக்கு மட்டுமல்ல, எந்த சாதிக்கும் இனத்திற்கும் இது பொருந்தும். அப்படி ஒவ்வொரு குடியின் பெயர் அந்தந்த சாதியின் மரபு வழி குலச்சொத்தாகும். தமிழகத்தில் கோனார் என்ற வரலாற்றில் அறியப்படுகிற தொன்மையான குடி யாதவா என்று அழைக்கப்படுவதை எதிர்க்கிறது. காரணம், தங்கள் மரபு பெயரை வரலாற்று இலக்கிய ஆவணங்களை காக்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான்.
எழும்பூர் ஆவண காப்பகங்கள், யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்ட பொழுது தமிழ் இனத்தின் பல தொன்மையான வரலாற்று தரவுகள் அளிக்கப்பட்டதை அறிவோம். அதுபோலதான் வேளாளர் மரபு பெயரை இழப்பதன் மூலம் எங்களுடைய வரலாற்றை இழக்க நேரிடும். எதிர்காலத்தில் வேளாளர்கள் பற்றிய கண்டுபிடிப்புகள், வரலாறுகள் பள்ளர் வரலாறு என மாற்றப்பட வாய்ப்புள்ளது. அனைத்து காரணங்களுக்காகவும் வரலாற்றை காக்கவும் வருங்கால இளைய தலைமுறைகள் வளர்ச்சியை நினைவில் கொண்டு கொங்கு மக்கள் முன்னணி தலைவர் வீரமிகு ஆறுமுக கவுண்டர் அவர்கள் களத்தில் தொடர்ந்து நிற்கிறார். நமது சாதி பெயரை காக்க அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவித்துக் கொள்கிறோம். என்றும் மக்கள் பணியில் கொங்கு மக்கள் முன்னணி.